நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, திரையரங்கு முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரோ வரைக்குமே வந்து ஃபுல்லாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து அந்த லெவலில் வந்து ஓடக்கூடிய திரைப்படமாக வந்து காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படம் வந்து தற்போதைக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த திரைப்படம் வந்து நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பட்ஜெட்டு தாங்க எடுக்கப்பட்டிருந்து. கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை வந்து தோராயமாக அப்ராக்சிமேட்லி வந்து தற்போதைக்கு பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு படக்குழு வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி இந்த திரைப்படம் வந்து காந்தி ஜெயந்தி விஜயதசமி முன்னிட்டு இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருந்துங்க. அதே போல் தமிழ் ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனுஷோடைய நடிப்பில் இட்லி கடை திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. இட்லி கடை திரைப்படம் வந்து தமிழ்நாடு ரீதியை வந்து பேஸ் பண்ணி வெளியாயிருந்த ரீதியில் வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து பெரிய ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்படலந்தாங்க நம்ம சொல்லியாகணும். அதற்கான கதைத்தளமும் அதற்கான பொசிஷன் இல்லாதனால வந்து அந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக வந்து தற்போதைக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இட்லி கடை திரைப்படத்துக்கு வந்து எந்த ஒரு ஆட்களுமே வந்து போகாத நிலையில வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிஷப் செட்டி அவருடைய இயக்கத்தில் அவருடைய நடிப்பிலே உருவாக்கப்பட்ட காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படம் வந்து வேறு லெவலில் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த லெவலில் வந்து மக்கள் ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸும் கிடைக்கப்பட்டுருங்க. நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டனால் அந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து அறநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஓடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும் அந்த திரைப்படம் வந்து இன்னும் எத்தனை எத்தனை சாதனைகளை வந்து முறியடிக்க போகுதுன்னு. ரிஷப் செட்டி, ஜெயராம், ருக்மிணி வசந்த், குல்சன் தேவையா இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருந்துங்க. ரிஷப் செட்டி வந்து பெர்மாக நடிச்சிருக்காங்க. ஜெயராம் வந்து ராஜசேகர ராஜாவாகவும் குலசேகரனாகவும் கனகாவதியாகவும் தந்தையாகவும் நடிச்சிருக்காங்க. இளவரசியாக வந்து கனகாவதியை வந்து ருக்மணி வசந்த் வந்து நடிச்சிருக்காங்க. குல்சன் தேவயானை வந்து இளவரசர் குலசேகராகவும் கனாவதியாகவும் சகோதரராகவும் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரமோத் செட்டி, நவன் டி பாடில், பிரகாஷ் நுமிநாத், ஹரிபிரசாந்த் எம்ஜி, பாலராஜ் வாடி, சம்பத் ராம் இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. விருந்தினர் தோட்டத்தில் வந்து பிரகதி ரிஷப் செட்டி நடிச்சிருக்காங்க இந்த திரைப்படத்தில் வந்து. இந்த திரைப்படத்தோட மிகப்பெரிய ஒரு பூஸ்டே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட இசையமைப்பு தாங்க நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். அந்த லெவலில் இந்த திரைப்படத்தோட இசையமைப்பு வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட இசையமைப்பு பார்த்தீங்கன்னா பி அஜனீஸ் லோக்நாத் அவருடைய இசையமைப்பில் தான் அந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டுங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நாற்பத்தொன்பது நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு மணி நேரம் நாற்பத்தொம்பது நிமிடமும் நீங்கள் உங்களுக்கு எந்த சீட்டு வந்து இருக்கையில் கிடச்சிருக்கோ நீங்கள் நுனி பகுதியில் இருந்து தாங்க பார்க்குற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ரீதியில் வந்து சூப்பராக கொடுத்துருப்பாங்க. செகண்ட் ஹாஃபுக்கும் ஃபஸ்ட் ஹாஃபுக்கும் அந்த லாஸ்ட் அந்த கிளைமேக்ஸ் ரீதியில் வந்து ஒரு சின்ன ஒரு அரை மணி நேரம் வந்து ஒரு சின்ன ஒரு லேக் ஆகும். அது லேகாகவும் இருந்தாலுமே வந்து பயங்கரமாக அந்த திரைப்படம் வந்து வடிவமைச்சிருக்காங்க. செம்ம ரீதியில் இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. நம்ம ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்துக்கு வந்து ஒம்பது மார்க் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து வழங்கப்படலாங்க. அதே இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இட்லி கடை திரைப்படத்துக்கு வந்து பத்துக்கு நான்கு மார்க் கூட வழங்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க.